ஒவ்வொருத்தருக்கும் சில பேர் இருக்கிறாங்க. சாமுவேல் ஜான்சன்னா பாஸ்கர், அது மாதிரி நம்ம ஐயா இருக்காரு, விஜயநாயகம் ஐயா, இவரோட புக்கெல்லாம்
வாங்க வாங்க வசீகரன். தேதி மாத்திட்டீங்களா வசீகரன்? 19ஆம் தேதி சொன்னீங்களா நீங்க?
19 வைக்கல, 22
போட்டு எவ்வளவு சிறப்பா பேசினார்.
அதான் மாத்தி
2.
அவர் பேசினது
அது சந்திரசேகர் வச்ச தாள் வச்சிருக்காரு, வாங்கிக்க.
கொடுத்துட்டாரு.
தமிழ் பெருமக்கள் பேசுறத கேட்டா அதான் நமக்கு வந்து ஒரு
12 கவிஞர் தான் போட்டு.
எத்தனை பேரும் வரலாம்.
உற்சாகம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்
அவர் ஒரு அளவு வச்சிருக்கிறாரு.
நான் நாளைக்கே நினைச்சேன், நாளைக்கு நான் வர முடியாது.
மொழி போல் இனிதாவது எதுவும் காணோம்னு பாரதியார் சொன்னார்னா கிட்டத்தட்ட 20 மொழிகள் தெரிந்தவர். தமிழின் சிறப்பை அவர் அப்படி அணு அணுவாக ஆய்ந்து தோய்ந்து அறிந்து மகிழ்ந்து சாசனமிட்டு சொன்னான். சேமமுற வாழ வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்று சொன்னான். அந்த தமிழ் முழக்கத்துக்கு காரணம் ஐயா போன்ற பெருமக்கள். அவர் பேசும்போது ஐயா சொன்னார் பாருங்க, அந்த மொழி ஆறு என்றால் அதனை அப்படியே காட்டாற்று வெள்ளமா போகாம நெறிமுறைப்படுத்துவது எது என்றால் இது கரையாக இலக்கணம். இலக்கணத்துக்கு என்ன அழகா சொன்னார் ஐயா முதல்ல பேசும்போது, சிறப்பு. நாங்கெல்லாம் வந்து திருக்குறள்ல அற்றார் அழிவு தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள்வை புழின்னு மனப்பாட திருக்குறள் நெற்று பண்ணி எழுதி 2 மார்க் வாங்கிட்டு போயிட்டோம். அந்த குறளின் பெருமையை நம்ம ஐயா சொன்னார் பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. இந்த ஆயுத எழுத்துல நம்ம என்ன ஜஸ்ட் லைக் that நினைச்சிட்டு இருக்கோம். அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவு அழகா சொன்னாரு. திருக்குறள்ல எவ்வளவு ஆயுத எழுத்து வந்திருக்கு அதை பட்டியலிட்டு சொன்னாரு. அந்த வள்ளுவனுக்கு தெரியாத இலக்கணமா ஏன் அகுதொருவன் பெற்றான் பொருள்வை புழி என்று சொன்னார் என்று விளக்க உரை கொடுத்தார். அதெல்லாம் உண்மையில ரொம்ப பிரமிப்பா இருக்குங்க. தமிழ் அறிஞர் அவர் சொன்னார். உடனே நம்ம குமரிச்செழியன் ஐயா அவர் சொல்றார், இந்த தமிழின் சிறப்பு அந்த காலத்தில் மாமன்னர்கள் எல்லாம் சபையில வந்து தமிழை புலவர்களை ஆதரித்தார்கள் அப்படி இப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். அதனை சத்தியமாக சொல்கிறேன், இன்று நான் உணர்ந்தேன். பாரதி கழகத்தில் இன்று நான் உணர்ந்தேன் எப்படி எப்படியெல்லாம் இந்த தமிழின் பெருமை நமக்கு தெரியல பாருங்க. ஏதோ தமிழ் மொழி மூத்த மொழி முதல் அதெல்லாம் இருக்கட்டும், என்னென்ன சிறப்பு இருக்கு பாருங்க. ஐயா சொன்னதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னொன்று சொன்னார் பாருங்க, குழந்தை அழுதது. பச்சை புள்ள குழந்தை அழுது ஏன் சொன்னா அது வந்து நம்ம தப்பா சொல்லலை, இலக்கண விதி பிரகாரமே இது ரைட்டுன்றார். குழந்தை அழுதது நம்ம செய்யறது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்னதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அனைத்துக்கும் பொருள் இருக்கிறது, இலக்கண வரம்பு இருக்கிறது, எல்லாமே இருக்குன்னு சொல்லி என்ன சொல்றது, எனக்கு இங்கே உட்கார்ந்தது அத்தனை இதுவும் அப்படின்ற நான் ஒரு வேறு உலகத்தில் இருந்தேன். அது சத்தியம். வேறு உலகத்தில் இருந்த தமிழின் பெருமையை அருமையை கற்றறிந்த பெருமக்கள் எல்லாம் சொல்லும் போது உள்ளம் களி கொள்ளும். அது உண்மை. இவங்க மாதிரி பெரியவங்களா இருக்கிறது தமிழுக்கு பெருமை, நமக்கு பெருமை.
ஐயா அவர்கள், யுகக்கவிஞன் பாரதியை போல் நம்முடைய ஐயா அவர்கள், வாத்தி ஏழன் ஐயா சொன்னார் பாருங்க, அங்க நாங்கள் பொற்கை கொடுக்கிறோம், சில பேர் முயற்சி எடுத்து போய் யார் கேட்டார்கள், நான் கேட்கவில்லையே, தேவையில்லை என்று சொன்ன தன்மானம் மிக்க தமிழ் சிங்கம், அந்த மாமனிதரை பாதம் தொட்டு பணிகிறேன். உங்களுக்கு பாரதி கலைக்கழகம் சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என்று வாசல் எழிலன் அவர்களை சொன்னார்கள். உமது ஐயா அவர்கள் அனுமதியோடு அதனை பெருமனத்தோடு ஏற்றுக்கொண்ட தங்களை நன்றியுடன் வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டீர்கள். இறைவன் திருவருளால் இது நலமுற நடக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.